ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பார்வதியுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து பதிவாக போட்டுட்ருக்காங்க. ஸோ குறும்படத்துலேருந்து ஏவிலேருந்து ஹோஸ்ட்டை பற்றி பேசுனதுலேருந்து நிறைய விஷயங்கள் அதன் மூலமாக வந்து நமக்கு டீகோட் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமருதீன் அவர்களுடைய ஃபேன்ஸ் மீட் இன்னைக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஜிஞ்சியா எங்கேயோ வந்து மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அப்டேட்டு. ஸோ அதை பற்றி ஏதாவது வீடியோஸ் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி கண்டிப்பாக இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருக்காங்க ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு, அதை பற்றியும் பேசிடுவோம். ஓகே, அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா ஏவி வந்து போட்டிருந்தாங்க. பார்வதியோட ஏவி சும்மா கட் பண்ணி எடிட் பண்ணி நம்ம பார்வதியுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஒரு ஏவியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்வதியோடைய கம்ப்ளீட் ஒரு எசன்ஸ் ஃபன்லேருந்து எல்லாமே இருந்தது அவங்களோட அம்மா வச்ச அந்த ஸ்டோரியில். இன்னொரு ஏவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு அவங்க மேக்கப் பண்ணுவாங்கல்ல, போட்டு வச்சுட்டு பவுடர் போட்டுலாம் விட்டுருவாங்க, அதெல்லாம் வந்து போட்டுட்டு அதில் ஒரு ஏவி ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஏவி இருந்தது பக்கா. அடுத்து இருபத்தி மூணு கண்டஸ்டன்ட் ஒரு ஹோஸ்ட் எல்லாம் சேர்த்து இவங்க தான் டார்கெட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம். நைன்டி டேஸாக பார்வுக்கு ஃபுல்லாக வந்து அம்பு தான் விழுந்துட்டு இருந்துச்சு, அடிச்சுக்கினே இருந்துச்சு அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு போஸ்ட்டு. அப்புறம் இந்த சீசனுடைய குயின் அவங்க தான், பிக் பாஸ் சீசன் நைனுடைய ரியல் டைட்டில் ஒன்று இவங்க தான் அப்படின்ற மாதிரி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரியாக வந்து ஆட் பண்ணிட்டாங்க. அதில் கமருதீன் பற்றி எந்த ஒரு விஷயமும் வந்து மென்ஷனே பண்ணவே இல்லை. அவங்க முழுக்க முழுக்க தன்னுடைய பொண்ணு இந்த ஷோவுக்காக பண்ண விஷயங்கள் பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டேன் நானும். So she is a lone warrior அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிளில் அவங்களுடைய எல்லா போஸ்ட்டும் வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா பாரு பாரு அப்படிங்கிறது பிக் பாஸை பார்க்க வச்சதே பாரு தான். அந்த பேர்லேயே பாரு வருது பாருங்க, அதுதான் வந்து உண்மை. ஸோ அவங்க இல்லைன்னா கேமே இல்லை. இப்போ டாப் ஃபோராக உட்காந்துருக்காங்களே நாலு பேர், ஒரு மிக்சர் தின்னுட்டு இருக்காங்களே, அந்த நாலு பேருமே அவங்களோட ஏவியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இவங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்காமல் இருக்கவே இருக்காது. பார்வதிக்கு எதிராக ஆடின அவங்க கேமில் ஏவியில் வந்துனே தான் இருப்பாங்க. நீங்கள் நேற்று ஒரு குறும்படம் போட்டாங்க எபிசோடில் பார்த்தீங்களா? Bigg Boss nine zoom out பண்ணி எடுத்தவொடனே பார்வதியுடைய ஸ்டார்டிங் தான், நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை அப்படின்னு. அதுதான் சொல்கிறேன், the way she made impact for the show அப்படிங்கிறது is unbelievable. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட் பண்ணலாம் அவங்கள, நிறைய பேர் வந்து லவ் பண்ணலாம், ஆனால் இக்னோர் பண்ண முடியாது அவங்கள. That is Parvathy for you. Even though the show is gets over, இந்த ரெண்டு மூணு வாரமாகவே நம்மளுடைய கண்டென்ட்டே வந்து பார்வதி தான்.
என்னோட மட்டும் இல்லை, வெளியும் வந்து பார்வதி தான், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் பார்வதி தான். அந்த இன்சிடென்ட்டை வச்சு தான் வந்து கேம் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that's the essence and power of Paru அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ அவங்க வரிசையாக வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டோரியில் அவங்க மென்ஷன் பண்ணது ஒன்றுமே இல்லை. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா சிம்பிளாக சு புரியும். ஒன்றுமே இல்லைன்னு நான் பேசிக்காக சொல்கிறது வந்து சிம்பிளாக புரியும். She is the Bigg Boss nine, she is the real gamer அப்படிங்கிறது தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அதுவும் ஒவ்வொரு ஸ்டோரியும் அவ்வளோ கதை பேசுது. அதுதான் இங்கே வந்து ஒரு கான்செப்டே. Without Paru there is no Bigg Boss, there is no game for everyone. எல்லாருக்குமே கேம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான். சரியா? அது மட்டும் இல்லாமல் கமருதீன் வந்து அவருடைய ஃபேன்ஸ் எங்கே மீட் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல, சரியா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்டு. ஸோ அங்கே இன்றைக்கி அஞ்சு மணிக்கு வந்து போகிறாரு. ஸோ பார்த்துட்டு நான் வந்து ஏதாவது வீடியோஸ் ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். சரி, பார்வதி ஒரு போஸ்ட் லைக் பண்ணியிருந்தாங்க சொன்னீங்களா, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வேறு லெவல் போஸ்ட். என்ன அப்படின்னா கமருதீன் பற்றி தான். ஸோ அவங்க இன்னும் ஃபீலிங்ஸில் இருக்காங்க, அவங்க கன்ஃபார்மாக இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஓகேங்களா? என்னன்னா நானும் கமருதீனும் இந்த லைவை ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கணும். தொண்ணூறு நாள் லைவ் பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் பற்றி புரியும். அவங்க வந்து நடிக்கலை, ரியலாக வாழ்ந்துருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க, பிரேக்கப் பண்ணியிருக்காங்க, திருப்பி சேர்ந்துருக்காங்க, பேச்சப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எப்பயுமே அந்த எமோஷன்ஸ் அவங்க காட்டியிருக்காங்க. பார்வதியோட அம்மாவை தான் பே பேசியிருந்தாங்க. தொண்ணூறு நாள் என் பொண்ணு அவளாகவே இருந்தா, ரியல் ஓஜி பாரு அப்படின்ற மாதிரி வேறு லெவலில். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மீண்டும் சந்திப்போம்.